ஆமென். சங்கீதம் 58ஆம் அதிகாரத்துல முதல் வசனமே, மௌனமா இருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியே பேசுவீர்களோ? நம்ம மௌனமா இருந்தா அவங்க எல்லாருமே உண்மையதான் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த மௌனத்துல 1000 அர்த்தங்கள் இருக்கும், அது யாருக்குமே தெரியாது, ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். என்னடா நம்ம பேசிக்கிட்டும் இருக்கோம், இங்க எதுக்குமே அவங்க ஆன்சர் பண்ணாம ரிப்ளை பண்ணாம அமைதியா இருக்காங்க. அவங்க உண்மைதான் சொல்றாங்களா இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க நமக்கு தெரியாது. அதே மாதிரி மனு பத்தி நியாயம் தீர்ப்பீங்களா? நீங்க உண்மையா எங்களுக்கு நியாயம் செய்வீங்களா? யாருக்குமே தெரியாது, ஆனா தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க மனசுல என்ன இருக்குன்னு கர்த்தர் மட்டும்தான் அறிவார். அதே வசனத்துல பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாத படிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியன் போல இருக்கிறார்கள். பாம்பாட்டி அந்த மகுடிய வினோதமா ஊதுவாங்களாம். அதே மாரி நம்ம மனுஷங்கிட்ட ஒரு விஷயத்த நம்ம சொல்லும் போது கூட அந்த நியாய தர்மம் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்த கூட என்ன பண்ணுவாங்க, தன் காதை அடைத்து கொள்வாங்களா. ஏன்னா அதை கேட்காதபடி நம்ம இவங்களுக்கு என்ன நியாயம் செய்யணும்ன்ற மாதிரி எல்லா விஷயத்த கூட அவங்க அப்படியே தெரியாத மாதிரியே இருப்பாங்க. அத மாதிரி மனுஷங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உண்மை தெரியும், நம்ம செய்கிறது தப்புன்றது அறிந்து கொள்வாங்க. ஆனாலும் அந்த தப்பை மறைக்கிற மாதிரி எதுவுமே கண்டும் காணாம இருப்பாங்க. ஆனா தேவனுடைய நாள்ல வரும்போது கண்டிப்பா கர்த்தர் நியாயம் செய்வார். என்னதான் அவங்க வினோதமா பண்ணினா கூட ஆண்டவருக்கு மறைவாக எந்த விஷயமும் நடக்காது. கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். நமக்கு தான் யாரும் இல்ல, நமக்கு எந்த ஒரு மனுஷனுடைய சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா? நிச்சயமா இல்ல. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் முன்பாக நிற்கிறார். நமக்கு எரிகோ மாதிரி எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை, எந்த அவமானப்பட்டு நின்னா கூட கர்த்தர் நமக்காக இறங்கி அவர் நியாயம் விசாரிப்பாங்க. ஏன்னா மனுஷன் நிச்சயமா நியாயம் விசாரிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் பேசுவாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கேட்டுற மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம நினைக்கிறோம்ல, நமக்கு எந்த மனுஷனுங்க இல்லப்பா, நான் தனித்து விடப்பட்டவங்களா இருக்க, எங்க குடும்பத்திற்கு எந்த ஒரு ஆதரவு இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் நமக்காக இருக்கிறார், நம்மளோட பேசுவார். நம்மளோட இருதயங்களை இப்போ நம்ம என்ன சிந்திக்கிறோம், என்ன நினைக்கிறோம், இங்க ஆலயத்துல வந்து உக்காந்துருக்கிறோம். ஆனா ஒவ்வொருவரோட ஒவ்வொரு சிந்தனைகள் வேறுபட்டு இருக்கு. அந்த சிந்தனையெல்லாம் தேவன் அறிவார். நம்மளோட இந்த மாத கூட கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமா நமக்காக யாவும் செய்வார். அதே வசனத்துல லாஸ்ட், அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டு, உண்மை செய்றவனுக்கு என்னைக்குமே பெனிஃபிட் உண்டு. நம்ம நினைக்கிறோம்ல, இவங்களுக்கு இந்த காரியம் செஞ்சிருக்கோம், என்னப்பா நாங்க உண்மைதான் நடந்திருக்கோம், ஆனா எங்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லாம நாங்க இப்படி இருக்கோமே நினைக்காதீங்க. நிச்சயமா நம்ம கேட்ட அந்த பிரதிபலன் கர்த்தர் கொடுப்பார். மனுஷங்க தர வேண்டாங்க. நமக்கு இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, நமக்கு எந்த ஒரு மனுஷன் நமக்கு சர்டிபிகேட் தரவே வேண்டாம். நமக்கு தர வேண்டியவர் ஒரு ஒரு மட்டும்தான். கர்த்தருக்கு தெரியும் நம்ம என்ன காரியம் செய்யறோம், எப்படி நடந்துக்கிறது தேவன் அறிவார். நியாயம் செய்கிற தேவனுக்கு நியாயம் கண்டிப்பா நமக்காக கர்த்தர் இறங்கி செய்வார். மனுஷன் செய்யறானோ இல்லையோ, நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் நமக்காக இறங்கி செய்வார். இந்த சங்கீத கூட.